ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய ஸ்பெஷல் டே சாம்பல் புதன் முன்னிட்டு இன்றைய உபவாச நாள் தொடங்குகிறது. 40 நாள் கர்த்தர் உபவாசம், 40 நாள் புசியாமல் கடவுள் பயணம் செய்கிறார். நாமளும் ஒரு வேளையாவது புசியாமல் கர்த்தர் சமூகத்தில் நாம் காத்திருந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கான பாடலை நாம் கேட்போம். பாருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசிங்கள். என் மீட்பருயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என் மீட்பருயிரோடு இரு கைகளிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என் உயிர் மீட்கவே தன்னுயிர் கொடுத்தோர் என்னோடிருக்கவே எழுந்திருந்தோர். என்னுயிர் மீட்கவே தன்னுயிர் கொடுத்தோர் என்னோடிருக்கவே எழுந்திருந்தோர். விண்ணுலகுயர்ந்தோர் உன்னதம் சிறந்தோர் மித்திரனே சுகபத்திரமருளும் என் மீட்பருயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. பாவமோ மரணமோ நரகமோ பேயோ பயந்து நடுங்கிட ஜெயம் சிறந்தோ. பாவமோ மரணமோ நரகமோ பேயோ பயந்து நடுங்கிட ஜெயம் சிறந்தோ. சாபமே தீர்த்தோ சர்க்குருநாதன் சஞ்சலமே இனி நெஞ்சமே மகிழ்வாய். என் மீட்பருயிரோடு இரு கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே.
கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். பாவம் மன்னிப்பளிப்பார், பாக்கியம் கொடுப்பார், பரம பதவினில் என்றனை எடுப்பார். என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. அன்பின் ஆண்டவரே, இந்த பாடலை முழுமையாக பொறுமையாக நிதானமாக பார்த்த உம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்களுடைய தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. கவலைகளை நீக்குங்க ஆண்டவரே. பாவங்களை நீக்குங்கள் ஆண்டவரே. மரண பயத்தை நீக்குங்கள் ஆண்டவரே. பேய்களை துரத்துங்கள் ஆண்டவரே. இயேசுவே, எல்லா விதமான சாபங்களையும் முறியடிக்கிற வல்லமை உமக்கு உண்டு ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா வித பயத்தை நீக்கி போடுங்க ஆண்டவரே. இந்த பாடல் மூலியமாக அவர்கள் நல்ல நல்ல ஆசீர்வாதங்களை பெறட்டும் ஆண்டவரே. ஆசீர்வாத தடைகளை நீக்கி போடுங்க ஆண்டவரே. இப்பொழுதே சப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரையும் உங்கள் கரத்தில் கொடுக்கிறோம். நீங்களே அவர்களை எடுத்து பயன்படுத்துங்கள். அவர்கள் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். மறக்காமல் உங்களது லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். Thank you friends. God bless you.